காலையில் இப்படியெல்லாம் போனால் எப்படிங்க போய் வேலை செய்ய முடியும்? எப்படி போகிறோம் பாருங்கள். மழை, அப்பா மழை கூட இல்லை, பனிச்சாரல். ஆனால் அப்படியே நல்லா பனி அப்படியே விழுந்துட்டுருக்குங்க. வாய்ஸ் கேட்குதா என்னன்னு தெரில, பேச முடியல. ஓகேங்க, பாய்ங்க. உங்கள் ஊரில் எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கொடைக்கானல்லாம் ரொம்ப மோசம். பாய். எங்கள் ஊரில் மட்டும் இன்னும் விடியவே இல்லைங்க. பாருங்க, மணி 10ஆயிடுச்சு. வேலைக்கு போயிட்டுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இத்தனை நாளும் லைட்டாக மிஸ்டாக இருக்கும், அப்புறம் கொஞ்சம் நேரம் வெயில் அடிக்கும். மதியத்துக்கு மேலே தாங்க மழை வரும். ஆனால் இப்போது காலையிலே பாதையே தெரியலங்க, பனிச்சாரல் வேற. இப்போ கூட கொஞ்சம் பரவாயில்ல. இதில் தான் போய் வேலை செய்யணும். எப்படி தான் வேலைக்கு போய் வேலை செய்கிறதுனே தெரியலங்க. நல்ல மிஸ்ட்டுங்க, பாதையே தெரியல, சாரல். பா, உங்கள் ஊரில் எல்லாம் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. பகல்லே லைட் போட்டு தான் அவங்க வண்டி விட்டுறாங்க. கஷ்டங்க. வாய்ஸ் கிளியராக கேட்குதா என்னன்னு தெரில. குளிர், கேப்பெல்லாம் வச்சு சொட்டு போட்டு கிளம்பியாச்சுங்க. ரொம்ப மோசமாக இருக்குங்க கிளைமேட்டு, ரொம்ப ஒஸ்ட்டு. இன்னொரு 2-3 நாளைக்கு இப்படி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அடுத்து வெயில் அடிக்குதா என்னென்னு. பாய்ங்க.